வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மரியாதை ராமன் கதைகள், எலுமிச்சைங்காய் அளவு சாதம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு தேசாந்திரி ஒரு உணவு விடுதிக்கு சென்றான். சாப்பிட உணவு கொடுக்கும்படி அந்த உணவு விடுதி நடத்தும் பெண்மணியிடம் கேட்டான். அவளோ சாப்பாடெல்லாம் ஆகிவிட்டது, ஒன்றும் இல்லை என்றாள். அம்மா, பசி காதை அடைக்கிறது, ஒரு பணம் தருகிறேன், ஒரு எலும்பிச்சைங்காய் அளவு சாதம் போட்டாலும் பரவாயில்லை என்றான் தேசாந்திரி. அந்த பெண்மணி தேசாந்திரியிடம் இருந்து ஒரு பணத்தை வாங்கி கொண்டாள். தேசாந்திரி கை கால் அலம்பிக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்தான். அவன் முன்னால் ஒரு வாழை இலையை போட்டாள். பின்னர் இலையில் ஒரு எலுமிச்சைங்காய் அளவு சாதத்தை வைத்து சிறிது குழம்பு விட்டு சாப்பிடு என்றாள். என்ன அநியாயமாக இருக்கிறதே, ஏதோ பேச்சுக்காக சொன்னேன், ஒரு பணத்திற்கு எலுமிச்சங்காய் அளவு சாப்பாடா? உன் சாப்பாடும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என் பணத்தை திருப்பிக் கொடு, நான் பட்டினியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்றான் தேசாந்திரி. அந்த பெண்மணியோ தான் வாங்கிய பணத்தை திரும்ப தர முடியாது என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டாள். தேசாந்திரி மரியாதை ராமனிடம் சென்று தன் வழக்கை கூறினான். ஐயா, சும்மா ஒரு பேச்சுக்காக அந்த அம்மாவிடம் ஒரு எலுமிச்சங்காய் அளவு சாதம் போட்டால் ஒரு பணம் தருகிறேன் என்று கூறினேன். ஆனால் அந்த அம்மாளோ என்னிடம் ஒரு பணம் வாங்கி கொண்டு உண்மையாகவே எலுமிச்சங்காய் அளவு சாதம் போட்டார்கள். சாதம் வேண்டாம், பணத்தை திரும்ப கொடுத்து விடு என்றால் பணத்தையும் திரும்ப தரமாட்டேன் என்கிறார்கள் என்றான் தேசாந்திரி. இவர் சொல்வது உண்மையா என்று உணவு விடுதி பெண்மணியிடம் கேட்டான் மரியாதை ராமன். நீங்கள் இவருக்கு போட்ட சாதத்தை கொண்டு வந்து காட்ட முடியுமா என்று அந்த பெண்மணியிடம் கேட்டான் மரியாதை ராமன். அப்படியே இலையில்தான் இருக்கிறது, இதோ கொண்டு வருகிறேன் என்று வீட்டுக்கு போய் இலையுடன் சாதத்தை கொண்டு வந்து மரியாதை ராமனிடம் காட்டினாள் அந்த பெண்மணி. இலையில் இருந்த சாதத்தை கூர்ந்து பார்த்த மரியாதை ராமன், ஒரு சாதம் கூட எலுமிச்சங்காயளவு இல்லையே என்று அந்த உணவு விடுதி பெண்மணியிடம் கேட்டான். எலுமிச்சங்காய் அளவு சாதமா என்று வாயை பிளந்தாள் அந்த பெண்மணி. ஆமாம், இவர் எலுமிச்சங்காய் அளவுள்ள சாதம்தானே போட சொன்னார். நீ பல சாதங்களை கொண்டு எலுமிச்சங்காய் அளவு போட்டிருக்கிறாய், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ ஒப்புக்கொண்டபடி எலுமிச்சங்காய் அளவுள்ள சாதத்தை போட முடியுமானால் போடு, இல்லாவிட்டால் இவருக்கு நீ பத்து பணம் அபராதம் செலுத்த வேண்டும் என்றான் மரியாதை ராமன். எலுமிச்சங்காய் அளவுள்ள சாதம் போட முடியாத உணவு விடுதி பெண்மணி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு தேசாந்திரிக்கு பத்து பணம் அபராதமாக தந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.